அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to my idea channel. நான் வந்து இதை ஒரு resin art வந்து புதுசாக ட்ரை பண்ணேன். அதில் ஃபஸ்ட் டைம் பண்ணது, செகண்ட் டைம் பண்ணது ஃபுல்லாகவே ஃப்ளாப் ஆயிடுச்சு. Because இந்த மோல்டில் வைக்கும்போது அதை நான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு லேசாக மூவ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே அப்படியே நகண்டு அது சுத்தமாக சரியாக வரலை. அதுலேருந்து நான் வந்து இந்த மாதிரி லெட்டர் பேடை யூஸ் பண்ணிக்கிறேன். Because எனக்கு வந்து கீழே வச்சுட்டா என்னோடய பசங்க டச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இதை செஞ்ச உடனே கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்டு விட்டு அதுக்கப்புறமா மேலே தூக்கி வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா அப்படியே கீழே அழகாக ஏதாவது பீரோ கடியில் அந்த மாதிரிலாம் தள்ளி வச்சுருவேன். அப்போனா யாரும் டச் பண்ண வாய்ப்பு இல்லையா, அதனால். ரெண்டாவது, ஆனால் இதுக்கு மேலே வந்து ஏதாவது பேப்பரோ கவரோ போய் ஒட்டிக்கக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஒட்டிட்டு எடுக்க வரல. நான் அந்த வீடியோ கிளிப்பும் காட்டுறேன் பின்னாடி. இது தேர்ட் டைம் பண்ணது, இது ஃபோர்த் டைம், இது ஃபிஃப்த் டைம். ஸோ ஒவ்வொரு டைம்லேயும் நான் ஒவ்வொரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்.
இது நான் ஃபஸ்ட் டைம் பண்ணது. இதில் வந்து எப்போதும் நம்ம ஆர்வத்தில் சீக்கிரமாக பார்க்க ட்ரை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டுவெல் ஹவர்ஸ்லேயே பார்த்தேன். அப்போ காஞ்ச மாதிரி இருந்தாலும் வளைய ஆரம்பிச்சிச்சு. நான் தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு பயந்துட்டு திரும்ப வச்சுட்டேன். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக ட்ரை ஆகி நல்லா கல் மாதிரி இருந்தது, அழகாக கண்ணாடி மாதிரி. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து கவர் பறந்து போய் ஒட்டிக்கிச்சு. நான் மேலே எதுவுமே மறைச்சி வைக்காததுனால. ஸோ சேஃபாக வச்சுக்கோங்க. இந்த இதை நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன். ஆனால் எடுத்த பின்னாடி லேசாக கூம்பு மாதிரி வந்துருச்சு. இது வந்து நல்லா காஞ்ச ஒன் ஃபஸ்ட் டைம் செஞ்சது.
இது இதுக்கடுத்து ட்ரை பண்ணது. இது வந்து சுத்தமாக காயலை. Because மேலே கோட்டிங் கொடுக்கும்போது இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த கோட்டிங் கொடுக்கும்போது நான் கொஞ்சோண்டு ரெசின் எடுக்கும்போது தவறுதலாக ஸ்பூனில் எடுத்துட்டேன். எப்போ வந்து டப்பியில் தான் எடுப்பேன். அந்த ஸ்பூனில் எடுத்தது அளவு சரியில்லை. ரெண்டாவது மிக்ஸ் பண்ணதும் ப்ராப்பராக பண்ணாதனால எனக்கு தப்பாக வந்துருச்சு. இந்த ஆர் வந்து நான் இந்த மோல்டில் பண்ணது. ரெண்டு டைப் மோல்டு இருக்குது. இந்த ஆர் வந்து இதில் பண்ணது. இது பார்த்திங்கன்னா தப்பாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இது ஆக்சுவலாக கீழே போக வேண்டியது இது, மேலே வர வேண்டியது இது. அதனால் இது தவறாக வந்துருச்சு. ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டைப் மோல்டு பண்ண யூஸ் பண்ணாதீங்க, இந்த டைப் மோல்டு பண்ணுங்கள். ஆனால் ஒன் டூ த்ரீயில் வந்து இதில் வேறு மாதிரி இருக்குது, இதில் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால இந்த இது வேறு மாதிரி இருக்கிறதுனால இது பாருங்களேன், ஆக்சுவலாக இது கீழே கலர்ஸாக இருந்தால் கீழே போகணும், ஸ்ப்ரிங்கிள்ங்கிறதுனால மேலே வந்தது ஒன்றும் தப்பாக தெரியலை. ஸோ இந்த மாதிரி மோல்டை ஊற்றும் போது எந்த மோல்டில் ஊற்றுறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கீழே போக வேண்டியது மேலே போனது கரெக்டாக வரும். ஓகேங்களா? இதை நான் சப்போஸ் கரெக்ட் பண்ணேன் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து இந்த மாதிரி எந்த இடத்துல வச்சாலும் எனக்கு ஒட்டிக்கிட்டு சரியாகவே எடுக்க வரல பாருங்களேன்.
ஓகே, இதை நான் பின்னாடி சரி பண்ணதும் காட்டுறேன். ஃபைனலாக செஞ்சது இதுதான். இதில் வந்து நான் பென் மார்க்கருக்கான சிடி மார்க்கருக்கான பென் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இது வந்து அழியலை, பட் இருந்தாலும் ஒரு மாதிரி பிளர் ஆகுது. ஸோ இதை வெளியில் செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மார்க்கர் யூஸ் பண்ணாதீங்க. இதுக்குன்னே ஒரே மார்க்கர் இருக்கும், அதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.